பெருமதிப்பிற்கும் பேரன்பிற்கும் உரிய சுவாமிஜி அவர்களே, வீரத்துறவி என்பதை அண்மையில் கம்பன் விழாவில் நிலைநாட்டிய என்னுடைய அளவற்ற மதிப்பிற்குரிய திரு இலங்கை ஜெயராஜ் அவர்களே, என் போன்றவர்களுடைய மிகுந்த மதிப்பிற்குரிய பேராசிரியர் திரு சுந்தரமூர்த்தி அவர்களே, மற்றும் மேடையில் உள்ள பெரியோர்களே, அவையில் கூடியுள்ள நண்பர்களே, வணக்கம். தற்கால தமிழ் இலக்கியத்தில் திருமூவரின் தாக்கம் என்கிற தலைப்பில் உள்ள முதல் வார்த்தையான தற்கால என்பதை தொடக்கத்தில் நான் புரிந்து கொள்ளவில்லை. பொதுவாக இலக்கியத்தில் திருமூவரின் தாக்கம் என்பதாக புரிந்து கொண்டிருந்தேன். அப்படியானால் பேசுவது மிக எளிது. பரமஹம்சர் வலியுறுத்திய ஊழ்வினை உள்பட்ட பல விஷயங்கள் திருக்குறளிலும் சிலப்பதிகாரத்திலும் உண்டு. துறவு என்று ஒரு தனி அதிகாரமே திருக்குறளில் உண்டு என்று இப்படி சொல்லிக் கொண்டு போகலாம். ஆனால் தற்கால இலக்கியத்தில் திருமூவரின் தாக்கம் என்கிற போது இந்த கட்டுரைகள் எப்படியெல்லாம் எழுதப்பட்டிருக்கின்றன என்று படிக்க வேண்டும் என்கிற ஆவல் எனக்கு ஏற்படுகிறது. ஜானகிராமன் தொடங்கி ஜெயகாந்தன், நாப்பார்சாரதி தொடங்கி அழகிரிசாமி தொடங்கி கூப்பாரா தொடங்கி ஒரு துறவினி போல வாழ்ந்து மறைந்து இந்த ராமகிருஷ்ண மடத்திற்கு பல கோடி ரூபாய் நன்கொடையாக அளித்த என்னுடைய மிகுந்த மதிப்பிற்குரிய உலக புகழ்பெற்ற சிறுகதை ஆசிரியர் ஆர் சூடாமணி தொடங்கி எண்ணற்றோரின் இலக்கியங்களில் இந்த மூவருடைய கருத்துக்களின் தாக்கம் இருக்கத்தான் செய்கிறது. இளைஞர்களை முன்னேற்றுகிற படைப்பிலக்கியம் என்பது விவேகானந்தர் மரபில் வந்ததாக கொள்ளலாம். சகோதரி நிவேதிதை மூலமாக பெண் கல்விக்கு பெரும்பாடுபட்ட அன்னை சாரதாதேவியினுடைய கருத்துக்களை பெண்ணிய கண்ணோட்டத்தில், சரியான பெண்ணிய கண்ணோட்டத்தில் நாம் எடுத்துக்கொள்ளலாம். நிலையாமை போன்ற விஷயங்களை வலியுறுத்துகிற படைப்பிலக்கிய சிந்தனைகளை பரமஹம்சருடைய சிந்தனைகளாக நாம் கருதலாம். ஆனால் ஒரு புள்ளி விவர ரீதியாக இது இங்கே இப்படி இருக்கிறது என்று சொல்வதை விட முழுமையாக அந்த கருத்துக்களை உள்வாங்கிக் கொண்டு ஆழ் மனத்திலிருந்து இன்றைய படைப்பு இலக்கியவாதிகள் அந்த சிந்தனைகளை வெளிப்படுத்தி இருக்கிறார்களா என்று பார்க்கிற போது எனக்கு மனத்தில் எழுகிற ஒரு அற்புதமான கவிதை நகுலன் எழுதியது. பரமஹம்சருடைய வாழ்க்கையின் நோக்கம் என்று பலவற்றை சொன்னாலும் மிக முக்கியமான நோக்கம் அவர் புகழையும் துறந்து விட்டார் என்பதுதான். புகழாசையும் துறந்து விட்டார்.
துறவிகள் காம இச்சையை கூட துறக்கலாம், பொருட்பற்றை கூட துறக்கலாம், ஆனால் புகழாசையை துறப்பது கடினம் என்பதை இன்றைய காலகட்டத்தில் நாம் பார்க்கிறோம். நகுலன் ஒரு புகழ்பெற்ற கவிதை எழுதினார். நான் இறந்த பிறகு யாரும் அஞ்சலி கூட்டம் நடத்தாதீர்கள், ஏனென்றால் என்னால் வர முடியாது. இதுதான் அந்த கவிதை. பாரதியாரை புகழ்ந்து இன்று பாரதிக்கு என்ன லாபம் இல்லையா? அவரை வாழ்கிற வரை வறுமையில் வறுத்தெடுத்து விட்டு அவர் சென்ற பிறகு அவரை வானளாவ புகழ்ந்து அவருக்கு என்ன லாபம்? தமிழ் இலக்கியத்தில் இலங்கை ஜெயராஜ் போன்றவர்கள் தான் விளக்க வேண்டும். எனக்கு ஆச்சரியமான ஒரு நகைச்சுவை வரி உங்களுக்கு தெரியும். கடலுள் மாய்ந்த இளம்பெருவழுதி எழுதிய கவிதை, உலகம் ஏன் நிலைத்திருக்கிறது என்பது பற்றிய கவிதை. அதில் ஒரு வரி வருகிறது, புகழெனின் உயிரும் கொடுக்குவர். உயிரை கொடுத்த பிறகு வந்த புகழால் உயிரை கொடுத்தவருக்கு என்ன லாபம்? அந்த சிந்தனையை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். பரமஹம்சர் இங்கு அறிமுகப்படுத்தியவர் சொன்னார் பரமாத்மா என்று. அப்படி உயர்ந்த ஆன்மீக நிலையில் தோய்ந்து பகவானாகவே வாழ்ந்த பரமஹம்சருடைய கோட்பாடுகளில் மிக முக்கியமான ஒன்று, மானிடர்களே நிலையாமையை புரிந்து கொள்ளுங்கள் என்பது. நெருநல் உளனொருவன் இன்றில்லை என்னும் பெருமை உடைத்து உலகு. சிறு வயதிலேயே சாரதாதேவிக்கும் குருதேவருக்கும் திருமணமாகி விடுகிறது. எந்த பெண்ணை அவருக்கு மணமுடிக்க வேண்டும் என்பது பற்றி கூட அவர் கருத்து சொல்லியிருக்கிறார். எந்த வீட்டின் கூரையில் பூசணி கொடி படர்ந்திருக்கிறதோ அந்த வீட்டில் உள்ள சிறுமிதான் எனக்கு மனைவியாகவும் தகுதி படைத்தவள் என்று சொல்லி இந்த சாரதையை அவர் இளம் பெண்ணை, சிறுமியை மணந்து கொள்கிறார். அந்த காலத்தில் அப்படித்தானே வழக்கம். அவர்கள் இருவருக்கும் ஒரு உறவுக்கார பையன், அதுல் என்பது அவனுடைய பெயர். அந்த அதுல் பற்றி பரமஹம்சர் சொல்கிற போது சொல்கிறார், நான் உலகில் பார்த்த ஆண்களிலேயே மிக அழகான ஆண் அதுல் என்று. ஒரு வாலிபன். அந்த அழகான வாலிபன் திடீரென காலமாகிவிட்டான். சாரதை பரமஹம்சர் இருவருக்கும் அவன் உறவு என்பதால் இரு வீட்டுக்காரர்களும் அந்த இழவு வீட்டில் கூடியிருக்கிறார்கள். பரமஹம்சர் இன்னும் வரவில்லை. சிறுமி சாரதை அமர்ந்திருக்கிறாள். எல்லோரும் துயரத்தோடு அழுது கொண்டிருக்கிறார்கள். அப்போது பரமஹம்சர் வருகிறார். அந்த சடலத்தை பார்க்கிறார், ஆகாயத்தை பார்க்கிறார், கடகடவென்று சிரிக்கிறார். சிரித்துவிட்டு ஓடியே போய்விடுகிறார்.
அங்கு அமர்ந்திருந்த பல பெண்களுடைய கண்கள் சாரதையை இரக்கத்தோடு பார்க்கின்றன. வாய் பேசாத வார்த்தையை விழிகள் பேசுகின்றன. பாவம், ஒரு பைத்தியத்தை உன் தலையில் கட்டிவிட்டார்களே, இதுதானே கண்கள் சொல்கிற மொழி. சாரதை சிறுமி, அவளுக்கு அந்த பார்வையின் பொருள் புரிகிறது. தன் கணவர் நடந்து கொண்டதன் பின்னணி என்ன என்று அவளுக்கு தெரியவில்லை. எல்லாம் முடிந்த பிறகு மாலை நேரத்தில் பாவாடை நாடாவை இருக்க கட்டிக்கொண்டு அந்த சிறுமி குருதேவர் வீட்டை நோக்கி நடக்கிறாள். பரமஹம்சரை சந்திக்கிறாள். வாமா சாரதா, என்ன விஷயம்? பரமஹம்சர் கேட்கிறார். சிறுமி சாரதை, எனக்கு ஒரு சந்தேகம். என்ன சந்தேகம்? நீங்க பைத்தியமா? ஏன் அந்த சந்தேகம்? இல்லை, இழவு வீட்டில் வந்து கடகடவென்று சிரித்தீர்களே, அதனால் அந்த சந்தேகம். பரமஹம்சர் சிரித்துக்கொண்டே சொல்கிறார், நீ பைத்தியம், அங்கிருந்தவர்கள் அத்தனை பேரும் பைத்தியம். ஏராளமான பைத்தியங்களை பார்த்ததால் நான் சிரித்தேன். சாரதா, ஆன்மா என்பது வாள், உடல் என்பது உரை. அதுல் என்கிற உரையில் இருந்த ஆன்மாகிய ஆன்மாவாகிய வாளை அன்னை பராசக்தி கையில் வைத்துக் கொண்டிருப்பதை நான் ஆகாயத்தில் தரிசித்தேன். இந்த உரை இனி பயன்படாது என்பதால் அந்த ஆன்மாவை பராசக்தி தாங்கிக் கொண்டிருக்கிறாள். இன்றில்லாவிட்டாலும் எந்தேனும் ஒரு நாள் இந்த உரை அழியத்தான் போகிறது. அது என்று அழிந்தால் தான் என்ன? அது நிரந்தரமா என்ன? அதை நினைத்தேன், சிரித்தேன் என்று குருதேவர் சொன்னதும் சிறுமி சாரதை வணங்கி வீட்டுக்கு செல்கிறாள். அனைத்து உறவினர்களிடமும் சொல்கிறாள், இந்த உலகிலேயே பைத்தியத்தன்மை இல்லாத ஒரே ஒருவர் என் கணவர்தான், நாம் அனைவரும் பைத்தியங்கள் என்று சொல்கிறார். இந்த அமுத மொழிகள் மூன்று பாகம் புத்தகம் வந்திருக்கிறது. உங்களில் யாராவது படிக்கவில்லை என்றால் அதை படிக்க வேண்டும். நான்கு வேதங்களை படித்து பொருள் புரிந்து கொள்ள நமக்கு ஆயுள் போதாது, சம்ஸ்கிருதம் தெரியாது. ஆனால் நான்கு வேதங்களுடைய சாரம்தான் அமுத மொழிகள் நூல். அதில் இந்த விஷயங்கள் எல்லாம் வருகின்றன. குறிஞ்சிமலர் என்னுடைய ஞான குரு தீபம்னா பார்த்தசாரதி எழுதிய நாவல். புகழ்பெற்ற கதாபாத்திரம், பெயர் பெற்ற பாத்திரம். ஏனென்றால் ஏராளமான பேருக்கு அரவிந்தன் என்று பெயர் வைத்தார்கள், கதாநாயகி பூரணி பெயரை வைத்தார்கள். அப்படிப்பட்ட புகழ்பெற்ற பாத்திரம். அவன் காலமானான். பல்லாண்டுகள் கழித்து குன்றுமேல் உள்ள முருகன் கோயிலுக்கு பூரணி சென்ற போது அந்த முருகன் முகம் அரவிந்தன் முகமாக காட்சி தந்து மறுபடி முருகன் முகமாக மாறியதை பூரணி பார்த்து ஆறுதல் அடைந்தாள் என்று அந்த நாவல் சொல்கிறது. அந்த நாவலின் கடைசி அத்தியாயத்தில் வாழ்க்கையினுடைய நிலையாமையை பற்றி குண்டலகேசி சொல்கிற ஒரு பாடல் தொடக்கத்தில் மேற்கோளாக இடம்பெற்றிருக்கிறது.
நாம் என்றோ ஒரு நாள் சாகிறோமா என்ன? நாம் செத்துக்கொண்டே தான் இருக்கிறோம், நம்மை அறியாமலேயே சாகிறோம். குழந்தை கிருஷ்ணன் இறந்தான், சிறுவன் கிருஷ்ணன் இறந்தான், வாலிப கிருஷ்ணன் இறந்தான், நடுவயது கிருஷ்ணன் வாழ்கிறான். கடவுள் அருள் இருந்தால் முதியவனான ஒரு கிருஷ்ணன் தோன்றுவான், பின் அவனும் மடிவான். மடிதல் என்பது அனைவருக்கும் உரியது. பாளையான் தன்மை செத்தும், பாலனான் தன்மை செத்தும், காளையான் தன்மை செத்தும், காமுறும் இளமை செத்தும், மீளுமே வியல்பு மின்னே மேல்வரும் மூப்புமாகி நாளும் நாம் சாகின்றோமால் நமக்கு நாம் அழாததென்னே. அடுத்த ஒரு சாவுக்காக அழுகிறோம், நம்முடைய சாவுக்கு நாம் அழுவதில்லை. இந்த நிலையாமையை புரிந்து கொண்டால், ஆழ்மனதில் உணர்ந்தால், மேலோட்டமாக உதடுகளில் பேசி புண்ணியமில்லை, ஆழ்மனதில் உணர்ந்து கொண்டால் பொருள் மேலும் பொன்மேலும் புகழ் மேலும் உள்ள ஆசையெல்லாம் போய்விடும். நல்லவர்களாக வாழ்ந்து மறைவோம் என்கிற ஒரு லட்சியத்தை நோக்கி நாம் நடப்போம். அதைத்தானே பரமஹம்சர் தன்னுடைய வாழ்க்கை மூலம் நிரூபித்தார். ஜானகிராமனுடைய மோகமுள் தமிழில் உன்னத எழுத்தாளர்களை பட்டியலிட்டால் ஜானகிராமன் பெயரை எழுதிய பிறகு ஒரு ஏழு எட்டு இடங்கள் காலியாக இருக்கும். அதற்கு பிறகுதான் அடுத்த எழுத்தாளர்கள் வருவார்கள். அப்படி ஒரு உயர்ந்த தரத்து எழுத்தாளர், மிகச்சிறந்த ஆன்மீகவாதி பிரமிள், மிகச்சிறந்த ஆன்மீகவாதி எம் இ வெங்கட்ராம் காதுகள் என்கிற ஆன்மீக நாவலுக்காக சாகித்ய அகாடமி பரிசு பெற்ற அவர் ஒரு சிறந்த ஆன்மீகவாதி. தமிழில் நிறைய பேர் படைப்பிலக்கியவாதிகள் உயர்ந்த ஆன்மீகவாதிகளாக இருந்திருக்கிறார்கள். சிலர் வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள், பலர் வெளிப்படுத்தி கொண்டதில்லை. ஜானகிராமன் பல்வேறு துறவியரை தேடி நடந்தவர். கன்னியாகுமரி ஆயி அவரை தேடி நடந்தவர். பல்வேறு துறவினியரிடம் சென்று தரிசித்து ஆசி பெற்றவர். சித்துக்கள் பற்றியெல்லாம் அவருக்கு ஒரு ஆர்வம் இருந்தது. பரமஹம்சர் சொல்கிறார், அண்ணன் தம்பி, அண்ணன் தவம் செய்கிறேன் என்று காட்டுக்கு போனான். தம்பி வீட்டிலிருந்து ஆன்மீக நெறிப்படி வாழ்ந்து வந்தான். அண்ணனுக்கு சில விஷயங்கள் சித்தியாகின உயர்ந்த தவத்தின் மூலமாக. தம்பி கங்கைக்கரையில் அமர்ந்திருக்கிற பொழுது அண்ணன் வந்தான். தம்பி பார், இப்போது நான் எவ்வளவு ஆற்றல் நிறைந்தவன் தெரியுமா என்று நதியில் நடந்து வந்தான். மேலே தண்ணீரின் மேல் கால் வைத்து நடந்தான். தம்பியிடம் அண்ணன் சொன்னான், என் ஆற்றலை பார்த்தாயா? தம்பி சிரித்து கொண்டே சொன்னான், அண்ணா உங்கள் ஆற்றல் நாலனா பெறும். அது என்ன நாலனா பெறும் என்கிறாய்? பின்னே ஓடக்காரனுக்கு நான் நாலனா கொடுப்பேன், அந்த நாலனாவுக்கு பதிலாக நீ நடந்து போய்விட்டாய், இவ்வளவுதானே என்று தம்பி கேட்கிறான். சினமடக்க கற்றாலும் சித்தியெல்லாம் பெற்றாலும் மனமடக்க கல்லார்க்கு வாயேன் பராபரமே தான் தாயுமானவர். சித்துக்கள் ஆன்மீக வாழ்வில் ஒரு மாயை போல தோன்றி மயக்கும், அவற்றை கடந்து செல்ல வேண்டும் என்று பரமஹம்சர் அறிவுறுத்தினார். இரண்டு துறவியர் பரமஹம்சரை தேடி வந்து கொண்டிருந்தார்கள். சிறிது காலம் கழித்து வராமலே விட்டுவிட்டார்கள்.
அவர்கள் எங்கு போனார்கள் என்று பரமஹம்சரிடம் கேட்டபோது அவர் சொன்னார், ஒரு மந்திர சித்தி மூலம் தங்களுடைய உடலை முழுமையாக மறைத்துக் கொள்கிற ஆற்றல் அவர்களுக்கு வந்துவிட்டது. ஆனால் காம உணர்ச்சி அவர்கள் வெல்லவில்லை. எனவே பல்வேறு அந்த புறங்களில் இந்த ஆற்றல் காரணமாக அவர்கள் உள்ளே நுழைந்தார்கள். ஆனால் ஓர் சித்து ஆற்றலை சரியாக பயன்படுத்த தவறினால் அது அவர்களை விட்டு போய்விடும். அப்படி போனதால் நைய புடைக்கப்பட்டு வெட்கத்தோடு எங்கோ வாழ்ந்து வருகிறார்கள் என்று பரமஹம்சர் விளக்கிய விவரங்கள் அவர் சரிதத்தில் வருகின்றன. அணிமா, மகிமா, லகிமா என்று சித்துக்கள் பல வகை. ஆஞ்சநேயன் அஷ்டமா சித்திகளையும் அடைந்தவன் என்று சொல்லப்படுகிறது. சுந்தரகாண்டத்தில் அனுமன் சீதையிடம் விஸ்வரூபம் எடுத்து தன் தோற்றத்தை காட்டிய போது சூரிய சந்திரர்கள் அனுமனுடைய காதில் இரண்டு குண்டலங்களாக தோன்றின என்று எழுதுகிறார் கம்பர். கம்பருக்கு இணையான மேதையான கம்பனுடைய உரையாசிரியர் வைமு கோபாலகிருஷ்ணமாச்சாரியார் இந்த சித்துக்களை பற்றி எழுதுகிற பொழுது அனும அனுமன் பெற்றிருந்த அந்த அணிமா என்ற சித்தை பற்றி ஒரு கவிதை போல விவரிக்கிறார். அணிமா என்றால் மிக மெல்லிய உருவெடுத்தல். எப்படிப்பட்ட மெல்லிய உருவெடுத்தல் என்றால், சோவென பெய்யும் பெருமழையினிடையே மழை நீர் மேலே படாதவாறு மிக மெல்லிய உருவெடுத்து இடை நடத்தல் என்று அவர் எழுதுகிறார். இதெல்லாம் சித்துக்களுடைய பெருமை. ஆனால் சித்துக்களால் பயன் இருக்கிறதா இல்லை என்று பரமஹம்சரை அறிவித்து விட்டார். ஜானகிராமனுடைய மோகமுள் நாவலில் கதாநாயகனுடைய சங்கீத குரு அவரை தேடி திடீரென நிறைய பேர் வந்து விட்டார்கள். வந்தவர்களுக்கு உபசரிக்க வேண்டும், அன்னமிட வேண்டும், காய்கறி தேவை, எண்ணெய் தேவை, பருப்பு தேவை. ஆனால் கையில் எந்த பொருளாதார வசதியும் இல்லை, பணம் இல்லை. குருநாதர் கலங்கவில்லை. இந்த கதாநாயகனிடம் ஒரு நிமிடம் இரு என்று சொல்லி உள்ளே போகிறார். இரவாணத்திலிருந்து ஒரு இரும்பு ஆணியை பிடுங்கி எடுக்கிறார். கொஞ்சம் இரு என்று சொல்லி தோட்டத்திற்கு போகிறார். சற்று நேரம் கழித்து திரும்பி வருகிறார். அந்த இரும்பு ஆணி தங்க ஆணியாக இருக்கிறது, பசும்பொன் தங்கம். அதை கதாநாயகனிடம் கொடுத்து, இதை மளிகை கடைக்கு போய் கொடுத்து பொருட்கள் வாங்கி வா என்று சொல்ல அவன் போகிறான். மளிகை கடையில் கொடுத்து அந்த மளிகை கடைக்காரர் ஆச்சரியப்பட்டு பொருட்களை தர அவற்றையெல்லாம் வண்டியில் எடுத்துக்கொண்டு வீட்டுக்கு வருகிறான். பிரமாதமாக விருந்து படைத்து அனைவரையும் உபசரிக்கிறார்கள். அதன் பின்னர் கதாநாயகன் தனியே தன் குருவை கேட்கிறார், அது என்ன செய்தீர்கள், எப்படி அந்த இரும்பு ஆணி தங்க ஆணியாக மாறியது? ஒரு ஆவல் தானே. குரு சிரித்து கொண்டே சொல்கிறார், அந்த விஷயமெல்லாம் உனக்கு வேண்டாம், அவ்வளவுதான். கதை அடுத்த அத்தியாயத்தை நோக்கி நகர்ந்து விடுகிறது. சித்துக்களில் மயங்கக்கூடாது. ஆன்மீக ரீதியாக முன்னேற விரும்புபவர்கள் மந்திர ஜபம் செய்கிற பொழுது இது போன்ற மாய வலைகள் விழும். அந்த வலையில் நாம் விழுந்துவிடக்கூடாது. வள்ளலாரிடம் ஒரு இரும்பு கம்பியை கொடுத்து தங்கமாக்க சொல்லி ஒருவர் கேட்டபோது அவர் அதன் ஒரு முனையை பிடித்தார், பாதி தங்கமாயிற்று. திருப்பி மறுமுனையை பிடித்தார், மீதியும் தங்கமாயிற்று. அந்த முழு தங்க கம்பியை கிணற்றில் வீசிவிட்டதனால் என்ன பயன் என்று வள்ளலார் தொடர்ந்து நடந்தார். அவருடைய சரித்திரத்தில் வருகிறது. விவேகானந்தர் ஒரு பெரிய ஐகான் என்று ஆங்கிலத்தில் சொல்கிறார்களே, பெரிய ஒரு நட்சத்திரம். நீங்கள் யோசித்து பாருங்கள், தமிழகத்தைச் சேர்ந்தவர்கள் அல்ல இந்த மூவருமே. பரமஹம்சரோ விவேகானந்தரோ சாரதா தேவி அவர்களெல்லாம் வட இந்தியாவில் வாழ்ந்தவர்கள். மேக்ஸ் முல்லரை வியாசருடைய அவதாரம் என்று விவேகானந்தர் குறிப்பிட்டார். விவேகானந்தர் நண்பர் கேட்டார், அப்படியானால் அவர் ஏன் ஜெர்மனியில் பிறக்க வேண்டும்? இந்த பாரத தேசத்திலிடோ பிறந்திருப்பார், நாட்டுப்பற்று இல்லாமல் ஜெர்மனியிலா பிறப்பார் என்று கேட்டதற்கு விவேகானந்தர் நகைத்துக் கொண்டே சொன்னார், முட்டாள், நீ வகுத்த உலக எல்லைகள், இந்த கோடுகள் எல்லாம் நீ வகுத்து கொண்டவை, கடவுளுக்கு இதெல்லாம் கிடையாது. உலகத்திற்கு யார் தேவையோ அதை எங்கு வேண்டுமானாலும் பிறக்க வைப்பார். இந்த இந்தியாவில் மேக்ஸ் முல்லர் வந்து பிறந்திருந்தால் வேதங்கள் முழுவதையும் அச்சிடுவதற்குள்ள பொருளாதாரத்திற்கு எங்கே போவார்? அது ஜெர்மனியில் கிடைக்கிறது, அங்கே பிறந்திருப்பாராயிருக்கும் என்று விவேகானந்தர் பதில் சொன்னார். விவேகானந்தர், பரமஹம்சர், சாரதா தேவி இங்கு அழகாக சொன்னார்கள். பரமஹம்சரை தவிர விவேகானந்தர் சென்னைக்கு வந்திருக்கிறார், சாரதா தேவி சென்னைக்கு வந்திருக்கிறார். சாரதா தேவி கிருஷ்ண பாவினி என்கிற தோழியோடு சென்னைக்கு வந்து சென்னையிலிருந்து ராமேஸ்வரம் சென்று ராமேஸ்வரத்தில் அந்த ராமநாத சுவாமி சிவலிங்கத்தை தரிசித்திருக்கிறார். அதை பார்த்த கணத்தில் தன்னை மறந்து சொல்லியிருக்கிறார், அப்போது வைத்தது அப்படியே இருக்கிறதே என்று. சட்டென்று சிலர் சூட்சும புத்தியோடு புரிந்து கொண்டு விட்டார்கள், சாரதை சீதையின் அவதாரம், அன்று வைத்தது அப்படியே இருக்கிறது என்று சொல்கிறாரோ என்று திரும்ப என்ன சொன்னீர்கள் என்று கேட்கிறார்கள். இல்லை, ஒரு காலத்தில் வைக்கப்பட்டது இன்றும் அப்படியே இருக்கிறது என்று சொன்னேன் என்று மழுப்பி விடுகிறார். இதெல்லாம் சாரதா தேவியினுடைய வரலாற்றில் வருகிறது. ஆனால் ஆச்சரியம் என்னவென்றால், விவேகானந்தர், பரமஹம்சர், சாரதை என்கிற இந்த மூன்று திருவுருவங்களும் இந்தியா முழுவதும் இந்திய மக்கள் மனதில் அப்படியே பதிந்து போயின. நம்முடைய மாபெரும் ஆன்மீக செல்வத்தினுடைய அண்மை கால அடையாளங்களாக இந்த மூன்று பேரும் மாறிவிட்டார்கள். அவர்களுடைய ஒரு படத்தை பார்த்தால், ஒரு தோற்றத்தை பார்த்தால், ஒரு சிலையை பார்த்தால், அவர்கள் பெயரை கேட்டால் நம் மனத்தில் ஒரு அற்புதமான ஆன்மீக எழுச்சி உண்டாகிறது. அதை ஜானகிராமன் புலப்படுத்துகிறார். அவருடைய அன்பே ஆரமுதே என்கிற நாவல், அந்த நாவலுக்கு தலைப்பு வைத்தவர் நா பார்த்தசாரதி. இந்த நாவல் கல்கியில் தொடராக வெளிவந்தது. மிக அற்புதமான ஒரு நாவல். இந்த கதாநாயகன், அவனுக்கு மறுநாள் திருமணம். கதாநாயகனுக்கு ஏற்கனவே ஆன்மீக நாட்டம் உண்டு. திருமணத்திற்கு முந்தைய நாள் அந்த மண்டபத்தில் நிமிர்ந்து பார்க்கிறான் விவேகானந்தரின் படம். விவேகானந்தரின் படத்தை பார்த்த மறுகணம் ஏற்கனவே இருந்த ஆன்மீக நாட்டம் அவன் மனத்தில் கொழுந்து விட்டு எரிய அவன் சொல்லாமல் கொள்ளாமல் வட இந்தியா போய் விடுகிறான், துறவியாகி விடுகிறான். இது அந்த நாவலில் வருகிற முதல் முடிச்சு.
விவேகானந்தருடைய அந்த தோற்றத்தின் காரணமாகவே எழுச்சி பெற்று துறவியான அவன் பின்னர் பல்லாண்டுகள் கழித்து சென்னை திரும்புகிறான். நடுவயதை அடைகிறான். தாயாருக்கு பணிவிடை செய்கிறான். தாயாரும் இறந்து போகிறார். அவனுக்கு சாப்பாடு கொடுத்த தாயார், அதன் பிறகு அவனுக்கு சமைத்து போட ஆள் இல்லை. என்றாலும் சமாளிக்கிறான். சமாளிக்கிறான் என்று அவர் சொல்லக்கூடாது, சமாளிக்கிறார். அவர் ஒரு துறவியாகிவிட்டார். ஒரு நாள் அவர் ஹோமியோபதி மருத்துவரும் கூட, தனக்கு தெரிந்த ஒரு வீட்டிற்கு ஹோமியோபதி மருந்து கொடுப்பதற்காக அவர் வருகிற பொழுது அங்கே வந்து தங்கியிருக்கும் ஒரு பெண்மணி அவரை சந்திக்கிறாள். ருக்கு, அதுதான் அவள் பெயர். கதாநாயகன் பெயர் அனந்தசாமி. நீங்க அனந்தசாமி தானே? ஆமா. உங்களுக்கு குறிப்பிட்ட பெண்ணோட திருமணம் நிச்சயமாயிற்று இல்லையா? ஆமா. அது எப்படி உங்களுக்கு தெரியும்? ஆமா, ஏன் அந்த பொண்ணை அப்படியே கைவிட்டுட்டு போனீங்க? நிமிர்ந்து பார்த்தேன், விவேகானந்தரை பார்த்தேன். ஏற்கனவே துறவியாக வேண்டும் என்ற எண்ணம் இருந்தது. நான் துறவியாகி விட்டேன். பல வருஷம் கழித்து தான் இங்கு வந்து. ஆமாம், நீங்கள் யார்? நான் யார் என்பது இருக்கட்டும் சுவாமி, நீர் திருமணம் நிச்சயமாகி மறுநாள் திருமணமாகவிருந்த ஒரு பெண்ணை விட்டுவிட்டு துறவியாக போனீரே, அந்த பெண்ணின் கதி என்ன ஆகும் என்று யோசித்தீரா? அவள் கேட்கிறாள். அவர் அளவற்ற வருத்தத்தில் ஆழ்கிறார். ஒரு பெண்ணின் வாழ்க்கையை முழுமையாக கெடுத்து விட்டோம் என்பது அவருக்கு அப்போதுதான் புரிகிறது. அவர் வருந்துகிறார். அவள் ஒரு வரம் கேட்கிறாள். அதில் தான் நாவல் தொடங்கி மேலே நடக்கிறது. அற்புதமான நாவல். அவள் கேட்கும் வரம் வேறு எதுவும் அல்ல, நீர் துறவி, இனி உம்மை மணக்க வேண்டும் என்று நான் சொல்லவில்லை. ஆனால் எனக்கென்று ஒரு இல்லறமோ எனக்கென்று ஒரு சந்தோஷமோ வாழ்க்கையோ எதுவுமே இல்லை. உமக்கோ உம்முடைய தாயார் இறந்து விட்டார், சாப்பாட்டிற்கு நீர் சிரமப்பட்டுக் கொண்டிருக்கிறீர். என்னுடைய வீட்டு மாடியில் நீங்கள் குடியிருங்கள், நாள்தோறும் நான் உங்களுக்கு சமைத்து போடுகிறேன். இந்த ஒரு பெரிய பாக்கியத்தையாவது எனக்கு அருளுங்கள் என்று அவர் கேட்பதாக அந்த நாவல் நடக்கிறது. விவேகானந்தர் என்கிற ஒரு படம் ஒரு நாவலில் மிக பொங்கி முக்கியமான ஒரு பங்கு வகிக்கிறது. இது ஜானகிராமனுடைய நாவல். எங்கள் ஆர் சூடாமணியினுடைய சிறுகதைகள், அசோகமித்திரனுடைய நாவல்கள், ஜெயகாந்தனுடைய ரிஷிமூலம் போன்ற குறுநாவல்கள் போன்ற எல்லாவற்றிலும் நம்முடைய ஆன்மீகத்தினுடைய தாக்கத்தை பார்க்கலாம். இன்னும் சொல்ல போனால் நம்முடைய ஆன்மீகத்தின் தாக்கம் என்பதே இந்த திருமூவரின் வாழ்க்கையும் அவர்களுடைய கருத்துக்களும் தான். இந்த தற்கால இலக்கியத்தை பற்றிய திருமூலரின் தாக்கம் பற்றிய கருத்தரங்கில் நாவல்களில் உள்ள தாக்கம், சிறுகதைகளில் உள்ள தாக்கம், கவிதைகளில் உள்ள தாக்கம், அதிலும் புதுக்கவிதைகளில் உள்ள தாக்கம் என்று பல்வேறு வகையில் நாம் அதை அணுக வாய்ப்பு இருக்கிறது. அது ஒரு பெரிய கடல் போன்ற ஒரு ஆய்வு பணி.
இந்த திருமூவருடைய வாழ்க்கையை அப்படியே தமிழ் எழுதிய ஒரு எழுத்துப்போக்கு இருக்கிறது. ரா கணபதி எழுதினார், அறிவுக்கனலே அருட்புனலே அன்னை சாரதா தேவியை பற்றிய நூல் என்று எழுதினார். என் போன்றவர்களால் அளவற்று மதிக்கப்படுகிற சுவாமி ஆசுதோஷானந்தர் சாரதா தேவி பற்றி ஒரு அற்புதமான நூல் எழுதியிருக்கிறார். தன்மயானந்தர் ராமகிருஷ்ணனுடைய அமுத மொழிகள் என்கிற அந்த மூன்று பாக நூலை மொழிபெயர்த்தார். கல்கண்டு தமிழில் அவ்வளவு சிறப்பாக வங்காளத்திலிருந்து நேரடியாக தமிழில் அவர் மொழிபெயர்த்தார். சாரதானந்தர் குருதேவருடைய வாழ்க்கையை ஆராய்ச்சி பூர்வமாக அணுகி ஒரு நூல் எழுதினார். அந்த வரலாற்று நூல், அது மூன்று பாகம், அது ஆய்வு பூர்வமான நூல். பரமஹம்சர் ஆஞ்சநேய உபாசனை செய்த போது மரத்திலேயே வாழ்ந்தார், தேங்காயை மட்டுமே கடித்து தின்றார். அப்படி அந்த உபாசனை ஒரு வாரம் முடிந்தவர் கீழே இறங்கிய போது அவருடைய முதுகுத்தண்டில் இரண்டரை சென்டிமீட்டருக்கு தோல் வால் போல் வளர்ந்திருந்தது. சில மாதங்களுக்கு பிறகு அது மெல்ல மறைந்து விட்டது என்பதை சாரதானந்தர் எழுதுகிறார். இது போன்ற பல அரிய விஷயங்கள், ஆய்வுபூர்வமான விஷயங்கள், வரலாற்று ரீதியான விஷயங்கள். உங்களுக்கு ராமாயணத்தில் கற்பனை கலந்திருக்கலாம் புராணம், மகாபாரதத்தில் அவரவர்களுடைய சிந்தனைகள் ஏறி இருக்கலாம் புராணம். ஆனால் பரமஹம்சர், விவேகானந்தர், சாரதா தேவி போன்றவருடைய வாழ்க்கை என்பது புராணம் அல்ல, வரலாறு. அதிலும் ஆச்சரியமான விஷயம் என்னவென்றால், புராணங்களில் தென்படுகிற ஆச்சரியங்களை விட கூடுதலான ஆச்சரியத்தை தரக்கூடிய சம்பவங்கள் இந்த மூவருடைய வரலாற்றில் இருப்பதை நாம் பார்க்கிறோம். ஒரு பெரிய கடல் போல நம்மை கரை சேர்ப்பதற்காக, நம்மை முன்னேற்றுவதற்காக, நம்ம ஆன்மாவை கடைத்தேற்றுவதற்காக காத்து கொண்டிருக்கின்றன. அந்த சிந்தனைகளில் தோய்ந்த இலக்கியவாதிகள் அந்த சிந்தனைகளை இடையே கலந்து, ராஜகிருஷ்ணன் போன்றவர்களெல்லாம் அந்த சிந்தனைகளை அழகான படைப்பிலக்கியமாக நமக்கு தந்திருக்கிறார்கள். அவற்றை படித்து நாம் பயனடைய வேண்டும். படைப்பிலக்கியம், நாவல், சிறுகதை என்பது பொழுதுபோக்கிற்கானது அல்ல. பொழுதுபோக்கு இலக்கியம் என்பது ஒரு தனி வகை, அது கிடக்கிறது. ஆனால் நம்முடைய மனதை மேம்படுத்தக்கூடிய உன்னத படைப்பிலக்கியம் என்கிற ஒரு பரந்த இலக்கிய பரப்பு நம்முடைய தமிழில் உண்டு. அவற்றை படிக்க வேண்டும். தமிழில் ஒரு துரதிருஷ்டம் உண்டு. அதை இலங்கை ஜெயராஜ் அவர்களுடைய முன்னிலையில் தானே சொல்ல வேண்டும், அதனால் சொல்கிறேன். உயர்ந்த ஆன்மீக சிந்தனைகளை தாங்கி வாழ்கிற எழுத்தாளர்களையோ அப்படி எழுதப்பட்ட படைப்புகளையோ தமிழ் வாசகர்கள் பெரும்பாலோர் மிகச் சுலபமாக பிற்போக்கு என்று ஒதுக்கி விடுகிறார்கள். பொது உடைமை கருத்துக்களுடைய தாக்கம் தமிழ் இலக்கியத்தில் வந்தது, அதுவும் தேவைதான். பொது உடைமை சிந்தனை, ஆன்மீக சிந்தனை இரண்டும் கலந்தவர்களும் இருந்தார்கள். திருவி கல்யாண சுந்தரனார் அவருடைய அன்பர் ஒருவர் ஒரு பெண் குழந்தைக்கு பெயர் வைக்க சொன்ன போது வைத்த பெயர் மார்க்சியா காந்தி என்பது. மார்க்சியத்தையும் காந்தியத்தையும் அவர் இணைத்து விரும்பினார். எனவே ஆன்மீகம் பிற்போக்கானதல்ல.
ஆன்மீகத்தில் பிற்போக்குத்தனங்கள் சில கலந்திருக்கலாம், அது வேறு விஷயம். ஆனால் வள்ளலாரோ தாயுமானவரோ பட்டினத்தாரோ இவர்களெல்லாம் பிற்போக்குவாதிகள் அல்ல. எனவே நவீன படைப்பிலக்கியத்தில் ஆன்மீக ரீதியான எழுத்துக்கும் ஒரு அங்கீகாரம், முத்திரை வேண்டும். அத்தகைய படைப்பிலக்கியத்தை நாம் கொண்டாட வேண்டும் என்பது ஒரு கருத்து, என் போன்றவர்களுடைய கருத்து. சாகித்ய அகாடமி பரிசு பெற்ற நூல்களில் உயர்ந்த ஆன்மீக சிந்தனையை கொண்ட நாவல் ஒன்று பரிசு பெற்றிருக்கிறது என்றால் அது எம் வி வெங்கட்ராமனுடைய காதுகள் நாவல் மட்டும்தான். இப்போதுதான் அண்மையில் சிவசங்கரி அவர்கள் கொடுத்த சிவசங்கரி சந்திரசேகரன் அறக்கட்டளை இலக்கிய விருதில் ஆகாச தூது என்கிற ரமணருடைய சிந்தனைகளை தாங்கிய வித்யா சுப்பிரமணியம் எழுதிய ஒரு நாவலுக்கு பரிசு கிடைத்திருக்கிறது. எனவே தற்கால இலக்கியத்தில் நிறைய போக்குகள் இருக்கின்றன. காந்திய போக்கு, பொது உடைமை போக்கு, ஜனரஞ்சக போக்கு, ஆழ்ந்த இலக்கியம் என்று லாச்சாரா மௌனி போன்றோர் எழுதுகிற போக்கு என்று ஏராளமான போக்குகள் இருக்கின்றன. அதுபோலவே உயர்ந்த சாரதா தேவி, விவேகானந்தர், பரமஹம்சர் போன்றோருடைய சிந்தனைகளை கலந்து எழுதப்படுகிற ஆன்மீக படைப்பிலக்கியத்தை நாம் ஆதரிக்க வேண்டும், கொண்டாட வேண்டும். அதற்கு இந்த கருத்தரங்கம் துணை நிற்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த கருத்தரங்கில் பங்கு பெற்ற கட்டுரையாளர்களை விடவும் கூடுதலான ஆர்வத்தோடு அந்த கட்டுரை தொகுதியை படிக்க மிக ஆவலாக இருக்கிறேன் என்று கூறி இந்த மிகச்சிறந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.